Friends, welcome to Enn Wife Kitchen. நீங்கள் வந்து காலிஃப்ளவர் வடை காலிஃப்ளவர் வடை வந்து மொறுமொறுன்னு இருக்கிறதுக்கு வெந்நீரில் வந்து காலிஃப்ளவர் சும்மா போட்டு எடுத்துடுங்க, போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துட்டு தண்ணி வடிகட்டிட்டு கொஞ்ச நேரம் இது ஆறட்டும். ஒரு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை வந்து ஒரு கப்பு எடுத்து நைஸாக அரைச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஆற வச்ச காலிஃப்ளவரை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துட்டு அதில் வந்து வெங்காயம் ஒரு கப்பு, இஞ்சி ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு கட் பண்ணி போட்டுட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச மாவை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்து வடை மாவு பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து ரெடியாக வச்சுடுங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் வடையை தட்டி போட்டு சூப்பராக சூடாக மொறு மொறுன்னு பரிமாறுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.